ஹாய் காய்ஸ், இப்போ இரும்பு கடாயெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா சீசன் பண்ணுறது, அதாவது வந்து எப்படி அதை பழகுறதுன்னு சொல்லிட்டு, எதுக்காகனா நம்ம குக் பண்ணும்போது சமையல் பண்ணும்போது பார்த்திங்கன்னா அந்த க்ரீன் கலரில் வரும். நம்ம சமைக்கிறது வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஃபுட்டை வந்து ரெட் ரெட்டிஷாக வராது, பார்த்திங்கன்னா அது கலரே வந்து சேஞ்ச் பண்ணிவிடும் வந்துட்டு பார்த்திங்கன்னா. அதுக்காக தான் நம்ம வந்து இது எப்படி சீசன் பண்ண, நான் வந்து ஹேர் ஆயில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஆயில் தான் வந்து எடுத்துருக்க ஒரு பார்த்திங்கன்னா அது ஒரு ரெண்டு பாட்டில் பிரித்து நல்லா வந்து இது ஓப்பன் பிளேஸில் தான் வந்து பார்த்திங்கன்னா நான் வச்சு வந்து வீடியோ வந்து பண்ணியிருக்கோம். ஸோ வந்து பர்ன் பண்ணணும். இதை போல் வந்து ரெண்டு சைடில் கல் வச்சுட்டு அதுக்கப்புறம் அந்த தேங்காய் உரிச்ச அந்த மட்டெல்லாம் இருக்கு இல்லையா, ஸோ அது அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நல்லா வந்து அதை நெருப்பு வச்சு நல்லா அது ஃபுல்லாக வந்து கருகணும், கருப்பாக ஆகணும், நல்லா வந்து கருகிற அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா. ஸோ அதனால் கருகிறதுனால ரொம்ப இதுவெல்லாம் ஆகாது. ஏன்னா நம்ம அந்த மாதிரி வந்து சீசன் பண்ணால் தான். நாங்கள் வந்து சிக்ஸ் மந்த்துக்கு ஒன் டைம் அப்படி வந்து சீசன் பண்ணுவோம். ஆல் முன்னாடி வந்து நாங்கள் சீசன் பண்ணியிருக்கோம், இது செகண்ட் டைம் வந்து சீசன் பண்ணுறது. ஸோ இந்த இரும்பு கடாயி, அதுக்கப்புறம் தோசை தவா, இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா சீசன் பண்ணால் தான் ரொம்ப நல்லாயிருக்கும். ஏன்னா நம்ம வாஷ் பண்ணால் கூட அதோடைய இது வந்து போகாது. ஸோ ஆயில் வந்து நான் ஊற்றிட்டே இருந்தோம். நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா ஒரு எட்டு ஒம்பது கேன் சின்னதாக வந்து பார்த்திங்கன்னா நூறு எம்எல் ஆயில் வந்து பார்த்திங்கன்னா ஹேர் ஆயில் தான் வந்து எடுத்திருக்கேன். ஒரு ஒம்பது பாட்டிலுக்கு வந்து எடுத்து அது அதை நம்ம ஆயில் வந்து ஊற்றி ஊற்றி பார்த்திங்கன்னா அது ஹீட் ஆகிக்கிட்டே இருக்கும். இப்போ வந்து தோசை தவா இது எப்படி இருக்குது பாருங்கள். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இது ஃபுல்லாக சீசன் பண்ணதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா புது தவா எப்படி இருந்துச்சோ அந்த மாதிரி வந்துச்சு. கொஞ்சம் அங்கங்கே அந்த பிளாக் வந்து இருந்து தான் இருந்துச்சு, கம்ப்ளீட்டாக வந்து செய்ய முடியல. ஏன்னா இப்போது சீசன் பண்ணதும் இது கரெக்டாக அந்த ஒரு பேஸ் அமையில் வந்து பார்த்திங்கன்னா அந்த பேஸ்னால் வந்து இது இந்த பார்த்திங்கன்னா ஒரு முக்கோண வடிவத்தில் பிரமிட் ஷேப்பில் வந்துட்டு இரும்பு போட்டிருப்பாங்க அடுப்பு, அந்த மாதிரி வச்சோம்னா உங்களுக்கு நல்லாயிருக்கும். இந்த கல்லில் வைக்கும்போது இன்பேலன்ஸாக இருக்குது. பட் அதனால் வந்து இது கொஞ்சம் அந்த பேஸ் வந்து கிடைக்கலன்னு தான் சொல்லுவேன். அப்புறம் நல்லா இருந்தாலே எவ்வளோ நெருப்பு வந்து பார்த்திங்கன்னா அது நல்லா பர்ன் பண்ணி அதுலேருந்து புகை வந்து கிளம்பும், அதுலேருந்து அந்த ஆயில் வந்து பர்ன் ஆகிடும். ஸோ நம்ம வந்து கீழே நெருப்பு இருக்குது இல்லையா, அந்த ஆயில் வந்து ஆயில் நெருப்பு பிடிச்சிரும். அது வந்து பார்த்திங்கன்னா நான் இது வந்து ஹேர் ஆயில் தான். ஸோ தேங்காய் எண்ணெயில் தான் வந்து நம்ம வந்து செஞ்சுட்டு இருந்தது வந்து பார்த்திங்கன்னா அந்த பாருங்கள் தவாலேயே அந்த பர்ன் ஆயிடுச்சு, அந்த நெருப்பு வந்துடுச்சு. ஸோ இந்த மாதிரி தான் அது நல்லா வந்து அது ஃபுல்லாக கருகணும். கருகும் போதே நம்ம ஒரு ஸ்டீல் நார் வச்சு கூட அந்த வச்சு இது பண்ணலாம். ஆனால் நான் வந்து பார்த்திங்கன்னா அந்த ஒரு குச்சியிலேயே வந்து என் ஹஸ்பண்ட் தான் வந்து பண்ணாங்க, நான் வந்து ஃபுல்லாக வீடியோ எடுத்துகிட்டு இருந்தேன். ஸோ அது வந்து அந்த புகை வந்து பார்த்திங்கன்னா ஒரு மாதிரி நல்லா அது ஃபுல்லாக வருந்த ஆரம்பிச்சு. அதுக்கு வந்து அந்த ஹீட் ஆயிடுச்சுனாவே நம்ம ஒரு ஸ்டிக்கு வச்சு நம்ம அதை தேய்ச்சோம்னாவே போதும், அந்த குச்சியிலேயே நல்லா அதை அதை எடுக்கும்போது பார்த்திங்கன்னா அந்த ஃபுல்லாக அந்த பிளாக்ஸ்லாம் வந்து எதுக்காகனா நம்ம தோசை செய்யும்போது எண்ணெய் அப்புறம் நெய் வந்து செய்வோம், நெய் எல்லாம் சேர்ப்போம் இல்லையா, வாஷ் பண்ணால் கூட அந்த சைடில் அந்த அந்த இது வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் ரஃப்பாக வந்து இருக்கும். அதில் அப்படியே வந்து கம்ப்ளீட்டாக வந்து போய் செட் ஆகிடும். வாஷ் பண்ணால் கூட கம்பல்சரி இருக்கும். ஸோ இந்த மாதிரி சிக்ஸ் மந்த்துக்கு ஒன் டைம் வந்து நம்ம பண்ணும்போது பார்த்திங்கன்னா நாங்கள் ஆல்ரெடி சிக்ஸ் மந்த்துக்கு முன்னாடி வந்து சீசன் பண்ணோம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா சீசன் பண்ணிட்டோம்னா திரும்ப ஒரு சிக்ஸ் மந்த்து கழித்து வந்து சீசன் பண்ணோம். இப்போ வாங்கிட்டோம்னா ஒரே டைம் மட்டும்தான் சீசன் பண்ணலாம் அப்படிலாம் கிடையாது. நாங்கள் வந்து அப்பப்போ வந்து பண்ணுவோம். இப்போ இந்த வந்து பார்த்திங்கன்னா இந்த கடாய் மட்டும் வந்து பார்த்திங்கன்னா ஸ்ட்ரீட்டில் போட்டு, அதாவது ரோட்டு சைடில் வந்து இந்த ராஜஸ்தான்காரங்க வந்து விற்பாங்க. ராஜஸ்தான் இருக்காங்களா, அவங்க வந்து சேல்ஸ் பண்ணுவாங்க. இந்த கடாய் மட்டும்தான். ஸோ அது ரெண்டு வந்து ஷாப்பில் வாங்குனது. ஸோ பாருங்கள் ஃபைனலாக எப்படி இருக்குது சொல்லிவிட்டு அதை சீசன் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி தான் நம்ம வாஷ் பண்ணிடணும். அந்த ஹீட்டோடவே வாஷ் பண்ணிடணும். வாஷ் பண்ணிவிட்டு ஆயில் வந்து அப்ளை பண்ணணும். இப்போ வந்து குக்கிங் ஆயில் இருக்கு இல்லையா, நான் வந்து நல்லெண்ணெய், இதே நல்லெண்ணெய் வாங்கிட்டு வந்தது இருந்தது. ஸோ அந்த எண்ணெய் தான். நீங்கள் எந்த நல்லெண்ணெய் வந்து சேர்த்துக்குங்க. குக்கிங் ஆயில் ஃபஸ்ட்டு வந்து நம்ம பேர்ன் பண்ணும்போது அந்த ஆயில் வந்து நம்ம ஹேர் ஆயில் தான் வந்து சேர்த்தேன். ஸோ அதனால் இப்போ வந்து பார்த்திங்கன்னா வாஷ் பண்ணிவிட்டு உடனே ஒரு கிளாத் வச்சு அந்த வாட்டரை வந்து டிப் பண்ணி எடுத்துகிட்டு, ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து ஆயில் அப்ளை பண்ணிடணும். ஆயில் அப்ளை பண்ணிவிட்டு நம்ம எங்கே எப்பவும் வைக்கிற மாதிரி பாத்திரத்தை வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா அந்த தவா பாருங்கள். ஸோ இவ்வளோ தான் க்ளீன் ஆச்சு. ஆனால் புது தவா எப்படி வாங்கி ஃபஸ்ட்டு யூஸ் பண்ணுமோ ஸோ அந்த மாதிரி தான். ஸோ இந்த தவா ஃபைனலாக இப்படி தான் வந்து ரெடி ஆயிடுச்சு. இதுக்கப்புறம் நம்ம இது ஆயில் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். அப்புறம் நீங்கள் கேட்கலாம், இந்த மாதிரி ஓப்பன் பிளேஸ் தான் வந்து பண்ண முடியுமான்னு. அப்படி இல்லைனா கூட நீங்கள் என்ன பண்ணலாம்னா, நம்ம தேங்காய் வாங்கிட்டு வரோம் இல்லையா, ஸோ அந்த கொட்டாங்குச்சிலாம் இருக்கும், அதை வந்து நம்ம கேஸ் அடுப்புலையே நம்ம ஆயில் ஊற்றிட்டு நம்ம வச்சுட்டு ஒரு இடத்துல பால்கனிலேயே எங்கேயோ வச்சுட்டோம்னா நம் நம்மளுக்கு வந்து அந்த பேஸ் கிடைக்கல வெளியே நம்ம பர்ன் பண்ணுறதுக்குன்னா வீட்லேயே கூட கொட்டாங்குச்சி வச்சு கூட நீங்கள் வந்து அந்த மாதிரி செய்யலாம். இந்த மாதிரி நீங்கள் உங்களுக்கு வீடியோ பிடிச்சிச்சுன்னா மறக்காமல் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். ரொம்ப ஈஸியான டிப் தான், ஆனால் பழகிட்டோம்னா அந்த பாத்திரம் யூஸ் பண்ணுறதுக்கு நல்லாயிருக்கும். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.